எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஜோதிட கடல்ல பல ஆண்டுகளாகவே இருக்காங்க. விஜய் டிவி போன்ற பல பிரபலமான டிவி சேனல்ஸ்லயும் தன்னுடைய பேச்சு திறமையை காமிச்சு அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு மேசராசியினுடைய பலன்களை பத்தி மிக சிறப்பாக சொல்றதுக்கு வருகை தரும் மகா பிரித்யங்கரா தேவி உபாசகர் திருமதி ஜே எம் மைதிலி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ஜே எம் மைதிலி, மகா பிரத்யங்கிரா தேவி உபாசகர், கோவையிலிருந்து. அன்பே சிவம், மனமே குரு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, gurupeyarchi பலன்கள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போறோம்னா, முதன்மை கால புருஷனுக்கு முதன்மையான ராசியான மேஷ ராசி, மேஷ லக்னம் ரெண்டு பேருக்குமே நான் இப்ப சொல்ற பலன்கள் பொருந்தும், சரிங்களா? சோ இப்ப பாத்தீங்கன்னா gurupeyarchi வந்து பெ-, குரு பெயர்ந்திருக்காரு. அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வந்து பெயர்ந்திருக்காரு. எங்க போறாருன்னா புதனோட வீட்டுக்கு போறாரு. அது என்னைக்குன்னா புதன் கிழமை அன்னைக்கே போறாரு. புதன் நட்சத்திரம் இருக்கிற நாள் அன்னைக்கே போறாரு. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ மேஷ ராசிக்கு நம்ம வந்து இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்கும் gurupeyarchi அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து மேஷ ராசியில வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. இப்ப மேஷ ராசியோட குணம் முத வந்து அவங்க கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முத பார்த்துடலாம். மேஷ ராசிக்காரங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா மு-, கேது பகவானோட நட்சத்திரமும் அண்ட் வந்து சுக்கிர பகவானோட நட்சத்திரமும் ஆஹ் கார்த்திகை சூரிய பகவானோட நட்சத்திரமும் அதுல இருக்கு. அப்ப இந்த மேஷ ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த நாலு கிரகத்தோட காம்பினேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், கேது, இந்த நாலு கேரக்டர்ஸ் தான் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? அப்ப ஏழாம் பா-, ஏழாம் வீடு இது சுக்கிரனோட வீடு. இது கொஞ்சம் அதிகமாவே சுக்கிரனோட ஒரு மேஷ ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங்லாம் கூட ஒரு அழுக்கு ட்ரெஸ் போனா கூட அது நீட்டா போடுவாங்க. நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்ல போடுறது. இப்ப நார்மலா வந்து அழுக்கு ட்ரெஸ் கசங்கி போடுவோம் இல்லையா, மேஷராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அதுவே ஒரு டிக்னிட்டியா நீட்டா போடுவாங்க. மரியாதை இல்லாத இடத்துல மேஷராசிக்காரங்களால இருக்கவே முடியாது. மறு மரியாதை கொடுக்காத இடத்துலயும் அவங்களால இருக்கவே முடியாது. இது வந்து நார்மலாவே மேஷராசிக்காரங்களோட ஒரு குணநலன்னு சொல்லலாம். இவங்களை வந்து ஒரு கையாளுறது வந்து பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களை வந்து கையாளுறது கொஞ்சம் ஒரு தனி இது வேணும் நம்மளுக்கு. வீட்டுல மேஷராசிக்காரங்க ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. இல்ல ஏன் இப்ப சடனா வந்து பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, சடனா பேசுவாங்க, சடனா பேசாம இருப்பாங்க. இதெல்லாம் எதனாலனா அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த நட்சத்திரங்கள், இந்த கிரகங்களோட ஆளுமை இருக்கிறதுனாலதான். அப்ப அவங்க கிட்ட எப்பவுமே மேஷராசிக்காரங்க கிட்ட நீங்க கொஞ்சம் பணிவா பேசி, கோவமா எப்பாவது கோவமா பேசினா கூட அது சம்டைம்ஸ் வந்து நீங்க தவறா எடுத்துக்காம, ஏன்னா ஒரு அன்பை வந்து வெளிக்காட்ட தெரியாத ஒரு ராசின்னா அது மேஷ ராசின்னு சொல்லலாம். நெருப்பு கிரகங்களான வந்து மேஷம், சிம்மம், தனுசு இது மூணுக்குமே வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். அதுல எஸ்பெஷலி வந்து செவ்வாயோட வீடா வர்றதுனால மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து அன்பு அந்த அளவுக்கு காட்ட தெரியாம இருக்கும். அன்பு காட்ட தெரியாம இருக்கும்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படிதான் அவங்க வந்து கேரக்டர் மாத்துவாங்கன்னு தெரியாது. ஒரு வேணும் அவங்களுக்கு வேணும்னா அதை எப்படி அடம் பிடிப்பாங்கன்னா என்ன மாதிரி வேணா அவங்க மாறி அவங்களோட காரியத்தை வந்து சாதிச்சுப்பாங்க. இப்போ ஒரு துணி வேணும், இல்ல ஒரு பெண்களா இருந்தாலும் துணி வேணும், இல்ல வீடு வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வேணும், அப்ப மட்டும் கொஞ்சம் பணிஞ்சு போயிடுவாங்க. அது முடிஞ்ச உடனே அந்த உங்க வேலை முடிஞ்ச உடனே திருப்பியும் பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அகைன் திருப்பி பழைய மாதிரியே இவங்க இப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். அவங்களுக்கு வேணுங்கிறது மட்டும் அப்ப மட்டும் அவங்களோட கேரக்டர்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க கிட்ட நீங்க பணிஞ்சு போறதுதான் வந்து சிறப்பான ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் நீங்க பணிஞ்சு போகும்போது அவங்க கிட்ட உங்களோட காரியத்தை சாதிச்சுக்கலாம். சோ ஆஹ் நான் சொன்னேன் இல்லைங்களா, வேணும்னா அவங்களுக்கு என்ன வேணா பண்ணிப்பாங்க. அதே பொருள் வந்து எவ்வளவு பிடிச்சு ஒரு விஷயம் எடுத்திருந்தாலும் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்ட்ல தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அதனால வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எக்காரணத்தை கொண்டும் என்ன ட்ரை பண்ணாலும் சரி திருப்பியும் அவங்களுக்கு அதை எடுத்துக்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் பணிந்து போயிடுங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா gurupeyarchi பலன் பார்க்கலாம். குரு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல வராரு, சகோதர ஸ்தானத்துக்கு வராரு இல்லைங்களா? அப்ப அவரோட பார்வைகள் வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஏழாம் வீடும் ஒன்பதாம் வீடும் பதினோராம் வீடும் அவரோட பார்வையை கொடுக்கிறாரு. ஜோதிட ரீதியா நிறைய டேர்ம்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு மக்களுக்கு வந்து புரியிற மாதிரி சொல்லணும்னா உங்களோட கலஸ்திர ஸ்தானம், உங்களோட ஏழாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆப்போசிட் பர்சன். நீங்க ஒருத்தரை பார்த்து பேசுறீங்களா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் தான், உங்க கணவன் அல்லது மனைவி ஏழாம் இடம் தான். நீங்க உங்க பிசினஸ் பண்றீங்களா, உங்க பார்ட்னர் வந்து ஏழாம் இடம் தான். நீங்க யாரெல்லாம் இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, நீங்க ஏதோ ஒண்ணு வேணும்னு கேக்குறீங்க இல்லையா, அதுவும் ஏழாம் இடம் தான். அப்போ இத்தனை நாளா என்ன இருக்கும், நீங்க வந்து உங்களை வந்து ஒரு தனிமைப்படுத்திருப்பீங்க. இந்த மேஷ ராசிக்காரங்களே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டிப்ரெஷன் மோடுக்குள்ளேயே போயிருப்பீங்க.
அப்ப இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு சுமூகமான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப். போ பழைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பேசாம இருப்பீங்க, இந்த காலகட்டத்துல வந்து பேசாம கூட இருந்திருப்பீங்க, அவங்க கிட்ட எல்லாம் மீண்டும் பேச போறீங்க. உங்க கணவன் மனைவிக்குள்ள இன்னும் அந்யுன்யம் நடக்க நல்லா இருக்க போறது. அதாவது பெண்களா இருந்தா கணவன் கிட்டையும் ஆண்களா இருந்தா மனைவி கிட்டையும் ரொம்ப நல்லா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் ஆண்களுக்கு சொல்லிடுறேன், மேஷராசி ஆண்களுக்கு இந்த டைம்ல என்னன்னா வந்து கொஞ்சம் வீட்லயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேஷராசி பெண்களுக்கும் சரி, வேலைன்னா வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் வீட்லயும் ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசுங்க. ரொம்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வேலை வேலை, இந்த பேசுறது வந்து பிடிக்காது, எதுக்கு இன்னும் அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது, உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், உங்க ஆப்போசிட் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கலாம். அவங்களுக்கு என்ன விருப்பமோ பேசலைன்னா அவங்களை எங்கன்னா வெளியே கூட்டு போனா கூட்டு போங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்ப இன்னும் வீட்டுல வந்து எந்த ராசியா இருந்தாலும் சரி, வீட்டுல அது குழந்தைகளா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, எங்க வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் போது அவங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அப்படிலாம் ஸ்பெண்ட் பண்ணும் போது வீட்டுல சந்தோஷமா இருந்தாலே உங்களுக்கு பண தடைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அப்ப நீங்க வீட்டுல இருக்கிறவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க. அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்க கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ மத்த ராசிக்காரங்களை விட மேஷ ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா செஞ்சிருவீங்க. இவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கணும், இவங்க அடுத்த ஆண்டு என்ன பண்ணணும், என்ன காலேஜ் சேரணும், என்ன ஸ்கூல் சேரணும், எப்படி இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அது வந்து பெரிய டிராபேக். காதல் பண்ண தெரியாத ராசின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அன்பை வெளிக்காட்ட தெரியாத ராசி பாத்தீங்கன்னா மேஷ ராசி. ஆனா அவங்க வேணும்னா மட்டும் அதை வந்து எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா பேச தெரியும், பழக தெரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களோட ஏழாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையா உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. ஸோ உங்களோட தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தந்தைக்கோ அல்லது மாமனாருக்கோ அல்லது உங்களோட ஆஹ் தாத்தாக்கோ இந்த மாதிரி என்ன உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இல்லது எதனா இருந்ததுன்னா இந்த ஆண்டு அது நிச்சயமா முற்றிலும் குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்ப பாருங்க, ஏழாம் இடம் அண்ட் வந்து ஒன்பதாம் இடம், இங்கே பார்வை ரெண்டு பார்வை, அப்ப எட்டாம் இடம் நடுவுல இருக்குது இல்லைங்களா. சோ இந்த பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் அண்ட் ஏழாம் இடம் அண்ட் ஒன்பதாம் இடம் பார்வை இருக்கும்போது நடுவுல வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடம். அகெயின் வந்து பாத்தீங்கன்னா இங்க பதினோராம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா சாரி ஒன்பதாம் பார்வை வந்து பதினோராம் வீட்டுல விழும்போது அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இப்போ இந்த ரெண்டு ஸ்குவாட் மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒன்பது நடுவுல எட்டு இருக்காரு. அதே மாதிரி பதினோராம் இடமும் ஒன்பதாம் இடமும் பார்வை பார்க்கும்போது நடுவுல பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் பத்தாம் ஸ்தானமும் வந்து அந்த ஸ்குவாட் மாதிரி வந்து உங்களுக்கு குருவோட பார்வை வரப்போகுது. அப்போ உங்களுக்கு இந்த ஆண்டு திடீர் அதிர்ஷ்டங்கள் ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்க்கவே, இப்ப நீங்க ஒரு பணம் கொடுத்துருப்பீங்க, அவ்வளவுதான் இது வராதுன்னு நினைச்சிருப்பீங்க, அந்த பணம்லாம் இந்த ஆண்டு வரப்போகுதுங்க. அண்ட் வந்து உங்களோட தொழில் ஸ்தானமும் சரி, ரொம்ப நாளா வந்து நிலுவையில இருந்திருக்கும், ஏதோ பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா பண்ணாம அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ அந்த இடமும் வந்து இப்போ ஆக்டிவேட் ஆக போகுது. ஸோ உங்களோட தொழில் ஸ்தானம் நீண்ட நாளா நீங்க பண்ணணும்னு முயற்சி பண்ணணும்னு இருந்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தடங்களா இருந்ததுன்னா இந்த ஆண்டு கம்ப்ளீட்டா கிளியர் ஆகி உங்களோட தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம் போட போறீங்க இந்த ஆண்டு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடம் சொல்லவே வேணாம், அங்க ராகு பகவான் வேற உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ சூப்பர், ராகு பகவானும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ட் வந்து குருவோட பார்வையும் வருது. லாபஸ்தானம் ரொம்ப அருமையா இருக்க போது. என்ன ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, குரு பார்வை இருந்தாலும் உங்களோட லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்ககிட்ட வர பணங்களை வந்து ரொம்ப கவனமா கையாளுங்க. அபரிமிதமான வந்து பணம் வந்து உங்களுக்கு வரும் நிச்சயமா. ஆனால் அதை வந்து கையாளுற முறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல கொடுத்து வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, இந்த ஒன்றை ஆண்டு காலம் இருக்குன்னா இந்த ஒரு ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் பாதி வந்து நல்ல ஃப்ளோவா இருக்குங்க. ஆஹ் முதல் பாதின்னு சொல்லக்கூடாது, முக்கால்வாசி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ளோவா இருக்கும். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா ஜீரோல ஆக்கி உட்கார வச்சிடுவாரு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. குரு பார்வை அவ்வெவர் வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமா அதுல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா போக வேண்டிய ஸ்தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சித்திரை சாரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு வந்து இந்த ஆண்டு வந்து பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன தடங்கள் நீங்க இந்த கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, உச்சிஷ்ட மகா கணபதி வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வந்து வீட்டுல வச்சு கூட வந்து வழிபாடு வழிபடலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கார்த்திகை பரணி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் அல்லது திருப்பதி போயிட்டு வாங்க. நான் நட்சத்திரத்துங்களுக்கு தனியா பிரிச்சு சொல்லியிருக்கேன். ஸ்ரீரங்கம் வந்து போயிட்டு வாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை ஆஹ் நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இந்த ஆண்டு திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு இஷ்ட தெய்வம் பிடிச்சுக்கோங்க. அண்ட் வந்து முருகப்பெருமான் வழிபாடு மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா முருகர் பெருமான் வழிபாடு தான். அதை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு வேண்டுதல் இருந்ததுன்னா அந்த கிழமையில வந்து அந்த ஹோரையில வந்து நடத்தி பாருங்க. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியும் பேசிட்டோம். ஸோ அகைன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ராகு பெயர்ச்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து நம்ம பார்த்துடலாம். ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துக்கு வராரு இல்லைங்களா? ராகு பகவான் பதினோராம் இடமும் கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடமும் வராங்க.
அப்போ இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன இருக்கும்? ஐந்தில் கேது, பதினொன்றில் ராகு. அப்ப உங்க குல தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்க குல தெய்வம் வந்து அது வந்து ஒரு தடங்கள் கொடுத்துட்டு உங்க கண்ணில் படும். குலதெய்வ தோஷம் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த ஆண்டு நிவர்த்தி பண்ணும். அது எப்படி? உங்க குல தெய்வம் வந்து உங்களுக்கு தெரியலன்னா ராகு கால வேலையில இந்த முன் நாற்பத்தைந்து நிமிடத்தை விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வர நாற்பத்தைந்து நிமிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் வந்து மஞ்சள் புடிச்சு வச்சு உங்களுக்கு குலதெய்வம் தெரியலன்னா என் குலதெய்வத்தை வந்து கண்ணில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து ரொம்ப அஹ் கட்டியமா நீங்க வந்து பிடிக்கும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வம் வந்து உங்க கண்ணுல நிச்சயமா தெரியும். அதாவது குலதெய்வ தோஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்தில் வந்து கேது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ தோஷத்தை சுட்டி காட்டுறது தான். அப்ப எங்க வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து மைனஸ் இருக்கோ அங்க வந்து பிளஸ்ஸும் இருக்கும். உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஆண்டு இந்த ஆண்டு தாங்க. ஸோ இந்த ஆண்டை வந்து கட்டியமா புடிச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் பிடிச்சு நாற்பத்தெட்டு நாள் வந்து வீட்டுல வழிபட்டு வாங்க. ராகு கேது பிரீத்தி வந்து போய் பண்ணிக்கோங்க இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரங்க. பதினொன்னில் வந்து கேது வரும்போது லாபஸ்தானம் நான் சொன்ன மாதிரி அபரிமிதமா இருக்கும். ஆஹ் இதுலதான் வரும்னா நீங்க வந்து எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இப்ப பொதுவா வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் பத்து ரூபாய் போட்டீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வர்றதே மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கூட, அதாவது அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்து பணம் வருதுன்னே சொல்ல முடியாது. அப்படி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்க நிச்சயமா இந்த ஆண்டு அனுபவிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு வரும். ஆனா ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். அதே மாதிரி இந்த மீடியால இருக்கிறவங்க, மொபைல்ல வந்து டிரான்சாக்ஷன் பண்றவங்க, இதெல்லாம் ரொம்ப கவனமா கையாளணும். இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ரெண்டுமே பண்ணுவாரு ராகு. உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி உட்கார்ந்துன்னு இருக்காரு அதை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ராகு பெயர்ச்சி இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல குரு பகவான் பொது பலன். மத்தபடி பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேதுக்கள் எப்படி இருக்குன்றத பார்த்து உங்களுக்கு பலன்கள் நிச்சயமா வந்து மாறும். உங்களுக்கு பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் நல்லா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா இந்த நான் இப்ப சொல்றது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும். அண்ட் வந்து பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து வாங்க போறீங்க. அஹ் வெளிநாடு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து மேஷத்துக்கு வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்கள் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா பாத்தீங்கன்னா இந்த கர்ம காரியங்கள்லாம் வந்து போக வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவனம் தேவை. சித்தர் வழிபாடு வந்து ப பண்ணுங்க. ராகு கேது பிரீத்தி பண்ணிக்கோங்க. காளஹஸ்தி போயிட்டு வாங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பா இருக்கும் மேஷ ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சியும்.
போடுங்க சார், கட் பண்ண வேண்டாம். அம்மா வணக்கங்க.
நமஸ்காரம் ஐயா.
ரொம்ப அழகா வந்து மேசராசியுடைய பலன் நல்லா சொன்னீங்க.
சரிங்க,
ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, கேட்டால் பதில் சொல்லுவீங்களா?
நிச்சயமாங்கய்யா சொல்லலாங்கய்யா.
சரி, ஏன்னா வந்து நேயர்களை பார்த்து கொண்டு எத்தனை கோடி பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக கேட்குறேன், எனக்காக கேட்குறேன், அவங்களுக்காக கேட்குறேன். இப்போ பொதுவாக வந்து குரு பயிற்சி பற்றி நல்லா சிறப்பாக சொன்னீங்க, ராகு அதை பற்றி சிறப்பாக சொன்னீங்க. இப்போ மேசராசிக்காரர்களுக்கு படிப்புன்னு அடிப்பட்டா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த விதமான படிப்பு படித்தா நல்லா இருக்கும்? படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்.
நிச்சயமாங்கய்யா. அதுக்கு முன்னாடி rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம்.
ஸோ என்ன மாதிரி படிப்பு வந்து படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ ஒன்பதாம் இடம் மேஷ ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம் வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால நிச்சயமா இந்த ஆண்டு, அதுவும் புதன் வீட்டுல வந்து இருக்காரு.
ம்
அப்ப என்ன ஆகும் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸ், சிஏ இந்த மாதிரியான எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி அக்கௌண்ட் சம்பந்தப்பட்டது, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் ஃபீல்டு, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஐடி ஃபீல்டுக்கும் இந்த டீச்சிங் ஃபீல்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய கேப் இருக்குதுங்கய்யா. அப்ப இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐடி ஃபீல்டும் பாத்தீங்கன்னா புதனை தான் குறிக்கும், அண்ட் வந்து டீச்சிங்கும் வந்து புதனை தான் குறிக்கும். அப்போ இந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சேலரி இன்க்ரீஸ் அதிகமா ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்குதுங்கய்யா. அப்போ நிறைய மாணவர்கள் இப்போ வந்து ஐடி அது இதுன்னு ஓடிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதாவது டீச்சிங் ஃபீல்ட்லையும் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்ட்லையும் நிறைய மாணவர்கள் இந்த ஆண்டு சேருவாங்க.
இப்போ படிப்பிற்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா மாணவர்களுக்கு இந்த ஆண்டு?
நிச்சயமா அதுதான் பன்னெண்டுல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணியமும் மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியமும் ஆக்டிவேட் ஆகுறதுனால நிச்சயமா வந்து உங்களால வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும்.
ம்
அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த அரப் கண்ட்ரிஸை தவிர்த்து நீங்க வந்து இந்த யூகே அந்த மாதிரி யூஎஸ் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியும்? ஏன்னா வேற இப்ப மேசராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாம திருமண பாக்கியம் குறைவா இருக்கு. இப்ப ஏதாவது இப்ப குரு மாற்றமோ ராகு எது மாற்றமோ திருமணத்தை தடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா?
நிச்சயமா இருக்குதுங்க. அதாவது ஏழாம் பார்வையில வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால, ஏன்னா நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து தடங்கள் இருக்கும், காதலிச்சிருப்பாங்க, ஆனா அது வீட்டுல சம்மதம் கிடைச்சிருக்காது. அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களுக்கே வந்து ஒரு யோசனையா டபுள் மைண்டடா இருக்கும், எதுக்கு நம்ம வந்து மேரேஜ் பண்ணணுமா, இவ்வளவு தடங்கள் வருது, டிஸ்டர்ப், இது எல்லாமே இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. நீங்க விருப்பப்பட்ட பெண்ணே, நீங்க விருப்பப்பட்ட ஆணே வந்து நீங்க திருமணம் பண்ண போறீங்க. அதற்கான ஆண்டு இந்த ஆண்டு. என்ன ஒரு விஷயம்னா இந்த ஐவிஎஃப்காக ட்ரை பண்றவங்க மட்டும் இந்த ஆண்டு ட்ரை பண்ண வேண்டாம், ஒரு ஆண்டு விட்டுட்டு. ஏன்னா வந்து ஐந்தில் வந்து கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஸோ ஐவிஎஃப் ட்ரை பண்றவங்க மட்டும் இந்த ஆண்டு ட்ரை பண்ண வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம். ஏதாவது வீடு கட்டக்கூடிய வேலை, ஏதாவது வீடு சம்பந்தமான மார்க்கங்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி வாய்ப்பு ஏதாவது மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்குமா இந்த ஆண்டு?
ஐயா, இந்த கா ஆண்டு வந்து துவக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து சூரியன் புதன் லக்னத்திலே உட்கார்ந்துட்டு இருக்குங்கய்யா. செவ்வாய் நீச்ச செவ்வாயா இருந்தாலும் நாளில் செவ்வாய்ங்கய்யா. அப்ப ஒரு சின்ன தடங்களுக்கு அப்புறம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பேங்கிங் லோன் எல்லாம் போட்டிருப்பாங்க, எல்லாமே இதுவாயிடும். சடனா பாத்தீங்கன்னா அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு குளறுபடி வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த லோனும் சக்சஸ் ஆகும், வீடு கட்டுற விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஒரு சின்ன தடங்களுக்கு அப்புறம் வீடு நிச்சயமா இந்த ஆண்டுக்கு, அதாவது மேஷ ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இப்ப இருக்குது இப்ப, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னதான் சனி பகவான் வந்து இருந்தாலுமே சில சில இதை வந்து கொடுத்துட்டு தான் இருந்தார். அப்ப வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும் இப்ப முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாருங்கய்யா.
கண்டிப்பா.
சோ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இவ்வளவு நாளா வந்து எல்லா பிளானிங்குமே இருக்கும், இதை எடுக்கலாமா, இதை பண்ணலாமா, இதை பண்ணா சக்சஸ் ஆகுமா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இரு இருந்துட்டே இருந்திருக்கும். அப்போ புதன் அண்ட் குரு என்னதான் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து பகை வீடா இருந்தாலும் அந்த சுபத்துவம் வந்து கூடுனதுல வந்து பாத்தீங்கன்னா அது பிளஸ்ஸா ஆக்டிவேட் ஆகி முயற்சி ஸ்தானம் அசாத்திய ஒரு அஹ் நம்பிக்கை வந்து அவங்க வந்து பிசினஸ்ல வந்து இவ்வளவு நாள் வந்து எல்லாமே இருக்கும், அவங்க ஆரம்பிக்காம இருந்திருப்பாங்க. இந்த ஆண்டு எதுவுமே இல்லைனாலும் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பரா வந்து ஒரு ஒரு முயற்சி ஸ்தானத்தை ஸ்டார்ட் பண்ணி சக்சஸா கொண்டு போக போறாங்க. அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களோட சகோதர ஸ்தானத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்களுக்கு விருப்பப்பட்டதை வந்து செய்யுங்க, அவங்க கூட பேசுங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் போது உங்க முயற்சி ஸ்தானம் வந்து இன்னும் டபுள் மடங்கா ஆக்டிவேட் ஆகும். எப்பவுமே ஒரு விஷயம் புடு புரிஞ்சுக்கோங்க, ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பணமா உறவா, இந்த பணம் நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் தேவைதான். எதற்கு நான் வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்றேன்னா, எப்படி நான் வந்து பணம் இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும், பணம் இல்லைன்னா இது டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டா உனக்கு பண்ணிட முடியுமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து பேசுறவங்க பேசுறது வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி டக்குன்னு அந்த மனசு வந்து வலிக்கிற மாதிரி பேசிடுவீங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க எப்ப வந்து கலஸ்தரத்து கூட நல்லா இருக்கீங்க, உங்களோட நண்பர்கள் கூட நல்லா இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் ஆக்டிவேட் ஆகும். உங்க தாய் கூட உட்கார்ந்து பேசுனீங்களா உங்களோட நாலாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இப்ப ஒரு வண்டி வாகனம்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்க உங்க அம்மா கிட்ட உட்காந்து கொஞ்சம் நல்லா பேசி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி பாருங்களேன், நீங்க நினைச்ச வண்டியை விட சூப்பரா வந்து வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த பன்னெண்டு வீட்லயும் தான் ஒரு உறவுகள் வந்து இருக்கு. அந்த உறவுகளை வந்து உங்களுக்கு எது வந்து உங்க தடையா இருக்கோ அதை நீங்க வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு என்ன எவ்வளவு ஆக போகுது சொல்லுங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவு வாங்கிட்டாங்க, அல்லது உங்ககிட்ட காசுலயே உட்காந்து பேசுங்க, அவங்க கிட்ட பேசுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னைக்கு என்ன பண்ண, என்னைக்கோ ஒரு நாள் பேசுறது இல்ல. இந்த கடந்த காலகட்டத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பமா இருந்தாங்க. எப்படியும் வந்து சாயங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு என்ன நடந்து என்ன நடந்து, அப்போ மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருந்தது. இப்ப நம்ம என்ன பண்றோம், முக்கால் வாசி பாத்தீங்கன்னா இந்த மொபைல்லயே நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடுறோம். அது பத்தாததுக்கு இப்ப இந்த ஷார்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம்னா கணக்கு போட்டுக்கோங்க, முப்பது நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேஸ்ட் பண்றீங்கன்னுட்டு பாருங்க. மொபைலுங்கிறது நம்ம உள்ளங்கையில எல்லாமே உலகமே வந்துருச்சு. சொன்னா தாராளமா பாருங்க. ஆனால் இது எல்லாத்த விட முக்கியம், உங்க அப்பா அம்மா கிட்ட, உங்களோட மனைவி அல்லது கணவன் கிட்ட, உங்களோட குழந்தைகள் கிட்ட, உங்களோட சகோதரன் சகோதரி கிட்ட உங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்க பண்ணும் போது தன்னால வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண வரவா இருந்தாலும் சரி, இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களே அதுவா இருந்தாலும் சரி, வீடு வாங்கணும், எல்லாமே நடக்குங்க. வீட்டுல எப்ப மகிழ்ச்சி வந்துட்டு மகாலட்சுமி வந்துட்டாலும் மகிழ்ச்சி இருக்கிற இடத்துலதான் மகாலட்சுமி இருப்பாங்க. அப்ப வீட்டுல எப்போ நீங்க இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா என்ன தடங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க கோயில் போறது இதெல்லாமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் செகண்டரி தான். நான் வந்து நினைக்கிறது, நான் வந்து சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி. நம்ம மனசை கிளென்ஸ் பண்ண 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 அதுக்கு அடுத்து தான் கோயில். அத இப்ப ஒரு எல்கேஜி போற மாதிரி தாங்க கோயில். அப்புறமா அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம வந்து பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப கோயிலுக்கு போறது கண்டிப்பா வந்து முக்கியத்துவம் தான். ஏன் கோயிலுக்கு போறோங்கிறோம்னா எல்லாருக்குமே ஒரே கிரகத்தோட இது இருக்காது இல்லைங்களா? ஒரு ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் இருக்கும், ஒருத்தங்களுக்கு சந்திரன் இருக்கும், ஒருத்தங்களுக்கு சுக்கிரன் இருக்கும். அவங்களுக்கு சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அப்ப பேசிக்கா போகணும் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போறது, கடவுள் வழிபாடு, இது எல்லாமே. அதுக்கப்புறம் உங்க மனசு தாங்க கடவுள். உங்க மனசை கிளென்ஸ் பண்ணுங்க. நீங்க என்னென்ன தப்பு பண்றீங்கன்றதை நீங்க உங்ககிட்டயே நீங்க பேசுங்க. அதை கிளென்ஸ் பண்ண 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 இந்த க ஜாதக கட்டத்தில் இது வந்து உங்களோட ப்ரீவியஸ் பர்த் கர்மா. அப்ப நீங்க அதை கிளென்ஸ் பண்ண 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 உங்களுக்கு இனிமே ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் முப்பது ஆண்டு வந்து அவரோட அஹ் முன்னாடி ஜென்மத்தோட கர்மாக்கள் வந்து அவங்களோட வழி நடத்தும். அதுக்கு அடுத்த முப்பது ஆண்டு நம்ம லைஃப்ல வந்து என்ன கர்மா இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிச்சிடணும். அப்ப இதெல்லாம் பண்ண பண்ண நிச்சயமா உங்க வாழ்க்கையில வேற மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். இதெல்லாம் பண்ணுங்க. முத அகம் பிரம்மாஷ்மி இதை வந்து சொல்லுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியன் சந்திரனை வந்து ஆக்டிவேட் பண்ணுங்க. பௌர்ணமி நிலவுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிடுங்க, குடும்பத்தோட சாப்பிடுங்க, குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. வீட்டுல வந்து பூஜை பண்ணுங்க. ஒரு வெள்ளிக்கிழமையானா சில மதத்தினர் வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நார்த் சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுங்க, வெள்ளிக்கிழமை அவங்க வீட்டுல இருப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, வீட்டுல இருக்கவங்க கூட பேசுவாங்க. நல்லா வந்து சமையல் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா சமைச்சு ஒரு அஞ்சாறு வகை சமைச்சு இந்த நார்த் சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி அவங்க கல்யாணத்துல போடுற மாதிரி சாப்பாடுலாம் நம்ம வந்து போடவே மாட்டோம். அவ்வளோ நெய் இதுல இருந்து நல்லா ரிச் குவான்டிட்டி. அப்ப அப்ப இந்த ரிச் வந்து வந்துட்டாலே, ரிச்சுன்றது வந்துட்டாலே மகாலட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தம். நல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், நூறு கிராம் நெய் வாங்கி ஒரு மாசத்துக்கு வச்சிருவோம். அப்படிலாம் பண்ணாம நல்லா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் அன்னைக்கு நல்ல நெய் போட்டு பொங்கல் அந்த மாதிரி எதனா நல்ல டிஷ்ஷஸ் ஸ்வீட்டு செஞ்சு வீட்டுல உட்காந்து சந்தோஷமா உட்காந்து சாப்பிடுங்க. ஆஹ் மூணு வேளையும் இல்லைனாலும் ஒரு வேளையாச்சும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ண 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 மகாலட்சுமி நம்ம கிட்ட நீங்க வந்து பணத்தை தேடி ஓடவே வேண்டாம், நீங்க வந்து கடவுளை தேடி ஓடவே வேண்டாம். இவங்க ரெண்டு பேரும் நம்மளை தேடி உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. சோ நம்ம வீடு, நம்ம இருக்கிற இடம், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மள முழுமையா ஆளுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற நம்பர்ஸ், நம்ம வீட்டு நம்பர், வீடு நம்ம வீடு குடியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீட்டு நம்பர், இந்த கிரகங்களும் இந்த நம்பர் இதெல்லாமே தான் நம்மள ஆண்டுட்டு இருக்கு. நம்ம வந்து இவங்களெல்லாம் வந்து ஆளல இல்லைங்களா. நம்ம இப்ப கொஞ்ச நேரம் வந்து மொபைல் இல்லாம யாருமே இருக்கிறது இல்ல. காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் மொபைல் இல்லாம இருந்தாலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. சோ இப் நம்ம அதை வந்து யூஸ் பண்றத போய் அது நம்மள இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கு. சோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் இது ரொம்ப அற்புதமா இருக்கும்.
அழகு, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் பொதுவாக வந்து எல்லா ராசிக்கு பேசுறதுக்கு ஒவ்வொருத்தர் வராங்க. நீங்க மேச ராசிக்கு மட்டும் சொல்லுங்க. இந்த மேச ராசிக்காரர்கள் வந்து பணமெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பணமெல்லாம் கொடுத்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
அதுதாங்க இப்ப பதினோராம் பார்வையா வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த இந்த பணம் வரவே வராதுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க.
ம்
ஆஹ் என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு.
ம்
சம்பந்தம் இல்லாம அந்த பணம் வந்து இந்த காலகட்டத்துல வந்து வர அந்த எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆஹ் ஏழாம் இடத்துலயும் இப்ப ஒன்பதாம் இடத்துலயும் இருக்கும்போது அந்த ஸ்குவாட் மாதிரி இருக்கிறதுனால அந்த திடீர் அதிர்ஷ்டமும் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமே இல்லையான்னு கேட்பாங்க மேஷ ராசிக்காரங்க. எங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, நாங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி எல்லாருக்குமே எல்லா இன்னொன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க இன்பில்டாவே இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே அவங்க எடுத்து தலையில போட்டுப்பாங்க. உழைக்கிறதுக்குன்னே பிற பிறந்தவங்க மாதிரி திங்க் பண்ணி திங்க் பண்ணி உழைச்சு உழைச்சு இப்படியே போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அதிர்ஷ்டமே இல்லையான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சூப்பரா நீங்க தொட்டதெல்லாம் துவங்க போகுது, எல்லாமே நல்லபடியா இருக்க போகுது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டுல வந்து சனி பகவான் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது, ஐந்தில் கேது பகவான் இருக்கிறது சிறப்பு கிடையாது. சோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து சில பரிகார ஸ்தலங்கள் சொல்லிட்டு இருக்கோம். சோ அதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் இந்த ஆண்டு சூப்பரா இருக்குங்க.
ம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆஹ் ஏற்கனவே ஒரு சிலர்லாம் வந்து மேசராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன். இந்த உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வயதானவர்கள் அந்த மேசராசிக்காரர்களுக்கு தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அந்த பாதிப்புகள் வந்து இப்போ இந்த குரு பயிற்சினாலேயோ ராகு கேது பயிற்சினாலேயோ உடல் நலங்கள் அவங்க தேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்படி இருக்கு உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்?
நிச்சயமா மேஷ ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து நம்ம வந்து நெகட்டிவா சொல்றதுக்காக கிடையாது, நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றது. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இந்த ஆண்டு.
ஸோ பணம் வந்து பாத்தீங்கன்னா மணி ஃப்ளோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போது. இடம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகை வந்து அடமானத்துல இருக்கா நகை வாங்க போறீங்க. ஸோ இது எல்லாமே நடக்க போகுது. ஆனா எங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு இக்கு வைப்பார் இல்லைங்களா? ஸோ அது எங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் வைஸ். அது எதற்கு அப்படின்னும் சொல்லிடுறேன். அது வந்து உங்களுக்கு ஒரு நோயை கொடுக்கறதுக்காக இல்ல, உங்க உடம்புல ரொம்ப நாளா இருந்த தொந்தரவு வந்து சரியாக போகுது இந்த ஆண்டு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்பதானே நீங்க சரி பண்ணுவீங்க. நார்மலா அப்படியே இருந்ததுன்னா நீங்க போய் ஹாஸ்பிட்டல் கூட போய் பார்க்க போறது இல்ல. ஸோ ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் நிச்சயமா வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க போறார் இந்த ஆண்டு. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா இந்த தைராய்டு ப்ராப்ளம்லாம் எங்க வராரு குரு பகவான்? மூணுல தான் வராரு. இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க தைராய்டு ப்ராப்ளம் அல்லது bone back bone problem, nerves problem, நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல கிளியரா மெடிக்கல் இது எடுத்து நீங்க அதை தீர்த்துக்க போறீங்க. இந்த ஆண்டு நோய் நிச்சயமா இந்த ஆண்டு இருக்கு, உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கு. ஆனால் இவ்வளவு நாளா வந்ததுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு தெரியாது, வருமானம் அந்த அளவுக்கு இருந்து இருந்திருக்காது. இந்த ஆண்டு வருமானமும் கொடுத்து அதை சரி பண்றதுக்கும் வந்து உங்களுக்கு கொடுக்க போறார் குரு பகவான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது அவங்களும் ராசி பலன் சொன்னாங்க. ஒரு கேட்ட கேள்விகளுக்கு ஒரு தெளிவாக வந்து சிறப்பாக சொன்னாங்க. ஏன்னா வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு விஷயம் இருக்கணும், உபாசன தெய்வம் அப்படிங்கிறது விஷயம் இருக்கணும். மிகப்பெரிய உபாசன தெய்வமான மகா பிரத்யங்கர தேவியுடைய உபாசகர் வந்து ஜெயம் மைதிலி அவர்கள் வந்து நம்மிடையே வந்து மேசராசினுடைய பலன்களை தெளிவாக சொன்னார். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும், ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பத்தினருக்கு எப்படி இருக்கும், சகோதரருக்கு எப்படி இருக்கும், திருமண சம்பந்தமான விஷயம், தொழில் சம்பந்தமான விஷயம், அதே மாதிரி வந்து வழக்குகள், வம்பு வழக்குகள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் விஷயங்கள்லாம் சொன்னாங்க. தெளிவாக பரிகாரங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ பொதுவாக வந்து வழிபாடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. திருமணம் நடக்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான சிறந்த கருத்துக்கள் கூறி, ஏன்னா இந்த ஆண்டு வந்து மேசராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கருத்தை பதிவு செய்தாங்க. அவளுக்கு வந்து rajanilai tv சார்பில் வந்து நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் அம்மா.
நமஸ்காரம்.
ரொம்ப சந்தோஷம்.